அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, P G T R B அலகு மூன்றுல தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தோட உயிர் மயங்கியலின் நான்காவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். ஊகார ஈற்றுப்பெயர் ஒற்றுப்பெயர் முடிதல் குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ, ஊ என் ஒரு பெயர் ஆவோடு சிவனும். ஊகார ஈற்று ஊ என்னும் பெயர் ஆகார ஈற்றுள் ஆ என்னும் சொல்லோடு பொருந்தி உகரமும் வல்லெழுத்தும் பெறாது நகரம் பெற்று முடியும் அப்படிங்கிறாங்க. ஊன் குறை, ஊன் செய்கை, ஊன் தலை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது ஊகார ஈற்று பெயர் அக்குச்சாரியம் குறித்து விளக்குக. ஆ மட்டும் வராது, அக்குச்சாரியும் பெற்று வருங்கிறாங்க. அதற்கான விகுதி விதி சொல்லுறாங்க பாருங்க. அக்கு ஏன் சாரியை பெறுதலும் உரித்து தக்க வழி அறிதல் வழக்கத்தான. ஊ என்னும் பெயர் முற்கூறிய நகரத்தோடு அக்குச்சாரியையும் பெற்று வரும். ஏற்கனவே சொன்னால் நகரத்தோடு அகரத்தை பெற்று வரும்னு. இங்கே அகரத்தோடு அக்கு நகரத்தோடு அக்குச்சாரியை பெற்று முடிதலும் உரித்து ஊனக்குறை, ஊனச்செய்கை, ஊனத்தலை அப்படின்னு சொல்லி வரும். ஆடு மகடு இன்சாரியை பெறுதலும் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்றப்போ, ஆடு மகடு ஆறு ஆயிரு பெயர்க்கும் இன்னிடை வரினும் ஆனமில்லை. ஆடுவின் கை, ஆடுவின் செவி, ஆடுவின் தலை அப்படின்னு சொல்லி வரலாம். ஆடு மகடு என்னும் இரு பெயரும் இயல்பாய் முடிதல் மட்டுமல்லாமல் இன்சாரியை பெற்று இடையில் வந்தாலும் குறை ஒன்றும் கிடையாது, தவறு கிடையாது, சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது எகர ஒகரமும் ஈராதல் குறித்து விளக்குகங்கிறப்போ, எகர ஒகரம் பெயர்க்கு ஈறு ஆகா முன்னிலை மொழிய என்மனார் புலவர் தேற்றமும் சிறப்பும் அல்வழியான. முன் முன்னிலை மொழியாகிய பெயருக்கும் அல்வழிக்கண் வரக்கூடிய எகரமும் உகரமும் முறையே தேற்ற பொருட்கண், தேற்ற பொருள்னா தெளிவு, தெளிவு பொருட்கள், சிறப்பு பொருட்கண்ணும் இறுதியில் வராது அப்படின்னு சொல்லி புலவர்கள் சொல்கிறாங்க. அவனோ செய்தான் உண்டே ஏ மறுமை அப்படின்ற மாதிரி வருது. ஓ ஓ சாத்தன், ஓ ஓ செம்பொன், ஓ ஓ கொடியன், ஓ ஓ உதியன் அப்படிங்கிறதெல்லாம் இதற்கு உதாரணமாக கொடுத்துருக்காங்க. தேற்ற ஏகாரமும் சிறப்பின் ஓகாரமும் வன்கணத்தில் இயல்பாதல் குறித்து எழுதுங்கிறப்போ சொல்றாங்க, தேற்ற ஏகாரமும் சிறப்பின் ஒவ்வும் மேற்கூறிய இயற்கை வல்லெழுத்து மிகா அப்படிங்கிறாங்க. மேற்கூறிய இயல்பின்படி படர்க்கை பெயர் வினைக்கண் வரக்கூடிய தேற்ற பொருளில் வரக்கூடிய எக ஏகாரமும் சிறப்பு பொருள் உகரமும் வல்லெழுத்து மிக பெறாமல் வரும். அவனே செய்தான் உண்டேயே மறுமை அப்படிங்கிற தேற்ற பொருள் வரக்கூடியது.
ஏ ஏ கொற்றா, ஓ ஓ கொற்றா அப்படிங்கிறது முன்னிலை வினைக்கண் எகர உகரங்கள் வந்து வந்து வல்லினம் மிகுந்து வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து ஏகார இரு வன்கணத்துடன் புணர்தல் அப்படிங்கிறப்போ மாறுகொள் எச்சமும் வினாவும் என்னும் கூறிய வல்லெழுத்து இயற்கையாகும். மாறுகோலை உடைய எச்ச பொருண்மைக்கண் வரக்கூடிய பெயர் சொல்லும் வினா பொருண்மைக்கு வரக்கூடிய சொல்லும் ஏகாரமும் வல்லெழுத்து மிகாது. வல்லெழுத்து வந்துச்சு அப்படின்னா அது மிகாது இயல்பாக வந்துடும். யானே கொண்டேன், அங்கே வல்லினம் வராது. யான் கொண்டிலன், நீயே கொண்டாய், அந்த மாதிரியான எடுத்துக்காட்டுகள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஏகார ஈறு வேற்றுமையில் புணர்தல் குறித்து எழுதுக அப்படின்னு பார்க்குறப்போ வேற்றுமை கண்ணும் அதனோரற்றே. ஏகார இரு வேற்றுமை பொருள் புணர்ச்சி கண்ணும் நம்ம சொல்ற மாதிரி எகர ஈற்று அல்வழியோடு ஒரு தன்மை தாய் வல்லெழுத்து மிக்கு முடிஞ்சிரும். வேக்குடம், வேச்சாடி, வேத்தா, வேத்தூதை, வேப்பானை அப்படின்னு சொல்லி வந்துடும். ஏகாரம் எகர எழுத்து பேரு பெறுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறதுக்கு இங்கே விளக்கம் சொல்றாங்க. ஏஎன் இறுதிக்கு எகரம் வருமே. ஏகார ஈற்று பெயர் வேற்றுமையில வர்றப்போ வல்லெழுத்தோடு எகரமும் சேர்ந்து வந்துடும். ஏ எக் கொட்டில், ஏ எச் சாலை, ஏ எத் துளை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது சே என்னும் மரப்பெயர் வன்கணத்தோடு புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ சேயன் மரப்பெயர் ஒடு மர இயற்றே. சே என்னும் மரப்பெயர் ஒடு மர இயல்பு, அந்த ஒடு மரத்துக்கு என்ன வருமோ அதே மாதிரி மெல்லெழுத்து மிக்கு முடியும். செங்கோடு சேஞ்செதில், சேங்கோடு சேஞ்செதில்னு வந்துடும். சேந்தோல் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து சே என்னும் விலங்கின் பெயர் சே பெற்றும் இன்சாரியை பெறுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ பெற்றம், பெற்றம்னா பசுன்னு நமக்கு தெரியும். பெற்றம் ஆயின் முற்ற இன் வேண்டும். முன்னர் கூறிய சே என்னும் விலங்கினை குறிக்கக்கூடிய சொல்லுக்கு வந்து இன்சாரியை பெற்று வருதல் வேண்டும். சேவின் கோடு, சேவின் செவி, சேவின் தோல் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து ஐகார ஈற்று பெயர் வேற்றுமையில் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்றப்போ ஐகார இறுதி பெயர்நிலை முன்னர் வேற்றுமை ஆயின் வல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறாங்க. ஐகார ஈற்று பெயர் சொல் முன்னர் வேற்றுமை பொருள் புணர்ச்சி கண் வல்லெழுத்து மிக்கு முடிஞ்சிரும். யானை கோடு, யானை செவி, யானை தலை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து சுட்டு முதல் வன்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ சுட்டு முதல் இறுதி உருபு இயல் நிலையும் அப்படிங்கிறாங்க. அதாவது அவை இவை உவை என்னும் சுட்டெழுத்துக்கள் சுட்டெழுத்துக்களை முதலாக உடைய ஐகார ஈற்று பெயர்கள் ஏற்கனவே உருபியல்ல சொன்ன மாதிரியே வற்றுச்சாரியை பெற்றும் ஐகாரம் கெடாதும் வரும், கெட்டும் வரும். அவையற்று கோடு, இவையற்று கோடு, உவையற்று கோடு, அவற்றுக்கோடு, இவற்றுக்கோடு, உவற்றுக்கோடு அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து விசை ஞமை நமை இந்த மரப்பெயர்கள் எல்லாம் வன்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ விசை மரக்கிழவியும் ஞமையும் நமையும் அவை முப்பெயரும் சேமர இயல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விசை ஞமை நமை என்னும் மூன்று மரப்பெயர்கள் சொற்களும் சே மரத்தை போலவே வல்லெழுத்து மிகாது மேலெழுத்து மிக்கு முடிஞ்சிரும். சேக்கு என்ன விதி சொன்னோமோ அதே தான் இங்கேங்கிறாங்க. விசைங்கோடு, விசைஞ்செதில், விசைந்தோள், விசைம்பூ அப்படிங்கிறது விசை மரத்துக்கானது. அடுத்தது பனை, அரை, ஆவிரை பெயர்கள் வன்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்றப்போ பனையும் அரையும் ஆவிரை கிழவியும் நினையும் காலை அம்மோடு சிவனும் ஐயன் இறுதி அரை வரைந்து கெடுமே மெய் அவன் ஒளிய என்மனார் புலவர். பனை, அரை, ஆவிரை என்னும் சொற்கள் அதை பற்றி நம்ம விளக்குறப்போ அம்முச்சாரியையோடு பொருந்தி முடியும். அவ்விடத்து ஐகார ஈறு அரை என்னும் சொல்லினை நீக்கி ஏனைய இரண்டன் கண்ணும் அது ஊர்ந்த மெய்யெழுத்து நிற்க கெடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விளக்கம் சொல்றாங்க பாருங்க. அம்முச்சாரியை பெறுவதற்கு பனங்காய், பணம் கூட்டல் அம் கூட்டல் காய், பனங்காய், பனஞ்செதில், பனந்தோல். அதே மாதிரி அரை சொல்றப்போ அரை ஆவிரை சொல்றப்போ ஆவிரங்கோடு, ஆவிரஞ்செதில், அரையங்கோடு, அரையஞ்செதில் அப்படிங்கிறது எல்லாமே அம்முச்சாரியை பெற்று வரும். அடுத்தது பனையுடன் அட்டு, படையட்டு எப்படி புணரும் அப்படின்னு கேட்குறப்ப பனையின் முன்னர் அட்டு வருகாலை நிலையின்றாகும் ஐயன் உயிரை ஆகாரம் வருதல் ஆவையினான அப்படின்னு சொல்லி நூற்பா சொல்லுது. பனை என்னும் சொல் முன்னர் அட்டு என்னும் சொல் வரும்போது ஈற்று ஐகாரம் நிற்றல் இன்று அவ்விடத்திற்கேற்ற ஆகாரம் வரும். ஐகாரத்துக்கு பதிலாக ஆகாரம் வந்துடும். பனை கூட்டல் அட்டு பனாட்டுன்னு வரும். அங்கே ஐ போயிட்டு அதுக்கு பதிலாக ஆகாரம் வந்து சேருது. அடுத்தது பனை முன் கொடி புணர்தல் குறித்து விளக்குங்க. அப்போ கொடி முன் வரினே ஐயவன் நிற்ப கடிநிலை இன்றே வல்லெழுத்து மிகுதி அப்படிங்கிறார். பனை முன்னர் கொடி என்னும் சொல் வரின் ஐகாரம் கெடாது நிற்க வல்லெழுத்து மிக்கு வந்துடும். இங்கே வந்து ஆகாரம் வராது, ஐயே வந்துடும். ஆனால் வல்லினம் சேர்ந்து வரும். பனை கூட்டல் கொடி பனை பனை கொடி அப்படின்னு வல்லினம் சேர்ந்து வந்துடும். அடுத்து திங்கட்பெயரும் நாட்பெயரும் முடியுமாறு குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்ப திங்களும் நாளும் முந்து கிளந்தன்ன. ஐகார ஈற்று திங்கள் பெயரும் நாட்பெயரும் இகர ஈற்று திங்கள் நாட்பெயர்களைப் போலவே முறையே இக்குச்சாரியையினையும் ஆண் சாரியையும் பெற்று முடியும். சித்திரைக்கு கொண்டான், சித்திரைக்கு சென்றான், சித்திரைக்கு தந்தான், சித்திரைக்கு போயினான், கோட்டையார் கொண்டான், மன்னிக்கணும் கேட்டையார் கொண்டான், கேட்டையார் சென்றான் அப்படின்ற மாதிரியான உதாரணங்களை இங்கே சான்றா கொடுத்துருக்காங்க. அடுத்து மழை வன்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்குக. மழை மழை என்னும் கிழவி வலி இயல் நிலையும் அப்படின்னா மழை என்னும் ஐகார ஈற்றுச்சொல் வலி என்னும் இகர ஈற்றுச்சொல் போலவே அத்துச்சாரியையினையும் இன்சாரியையினையும் பெற்று வரும். மலையத்து கொண்டான், மலையத்து சென்றான், மலையிற் கொண்டான், மலையிற் சென்றான்னு வரும். அடுத்து வேட்கையுடன் அவாஸ் அப்படிங்கிற சொல் செய்யுளில் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ செய்யுள் மருங்கின் வேட்கை என்னும் ஐயன் இறுதி அவாமுன் வரினே மெய்யோடும் கெடுதல் என்மனார் புலவர். டகாரம் நகாரம் ஆதல் வேண்டும். இது ஐகார ஈற்றுச்சொல் நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே வந்துடும் அப்படிங்கிறாங்க.
செய்யுட்கண் வேட்கை என்னும் சொல்லின் ஈற்று ஓகாரம் அவா என்னும் சொல் தனக்கு முன்னால வர்றப்போ தான் ஊர்ந்த மெய்யோடு கெட வேண்டும். அவ்வாறு நின்ற டகரம் நகரமாக வேண்டும். வேணவா நலிய வெய்ய உயிரா அப்படிங்கிற அந்த நற்றிணை பாடல் வரியை வந்து இதற்கு உதாரணமாக கொடுத்துருக்காங்க. ஓகார இறுதி அல்வழியில் புணர்தல் குறித்து விளக்குங்கப்போ ஓகார இறுதி ஏகார இயற்றி அப்படிங்கிறாங்க. ஓகார ஈற்று பெயர்ச்சொல் அல்வழிக்கண் ஏகார ஈற்று அல்வழி புணர்ச்சிக்கு எப்படி வருமோ வல்லெழுத்து மிக்கு வருமோ அதே மாதிரி வந்துடும். ஓ கடிது, ஓ சிறிது, ஓ தீது அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது ஓகார இடைச்சொல் வன்கணத்துடன் எப்படி புணரும் அப்படின்னு கேட்குறப்ப மாறுகொள் எச்சமும் வினாவும் ஐயமும் கூறிய வல்லெழுத்து இயற்கை ஆகும் அப்படிங்கிறாங்க. மாறுகொள்ள பாடத்த தன்மையுடைய எச்சப்பொருளில் வரக்கூ வந்த சொல்லும் வினாப்பொருளில் வரக்கூடிய சொல்லும் ஐயப்பொருளில் வரக்கூடிய சொல்லும் ஐகாரம் வந்து ஐகாரத்தோடு வந்துச்சு அப்படின்னா வல்லெழுத்து மிகாது, இயல்பாய் முடிஞ்சிரும். நீயோ கொண்டாய், புற்றோ புதரோ அந்த மாதிரியான சொற்கள்லாம் வரப்போ வந்து இயல்பாக வந்துடும், அங்கே வல்லினம் வராது. அடுத்தது ஒளி இசை ஓகாரம் இயல்பாய் முடிதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ ஒளிந்ததன் நிலையும் ஒளிந்தவற்று இயற்றே. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒளிந்ததொன்றனை தருவதாகிய ஒளி இசை பொருளில் வரக்கூடிய ஓகாரமும் மேற்கூறிய ஓகாரங்களின் இயல்பிற்றாய் வல்லெழுத்து இல்லாமல் இயல்பாய் முடிஞ்சிரும். கொழலோ கொண்டான் அப்படிங்கிறது இதுக்கு உதாரணமாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கோ இல்லோடு புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ வேற்றுமை கண்ணும் அதனோரற்றே ஓகாரம் வருதல் ஆவைனான ஓகார ஈற்று வேற்றுமை கண்ணும் ஓகார ஈற்று அல்வழியோடு வந்த வல்ல வந்தது போலவே வல்லெழுத்து மிக்க முடியும். அவ்விடத்து ஓகாரமும் வரலாம் அப்படிங்கிறாங்க. ஓ ஓ கடுமை, ஓ சிறுமை, ஓ தீமை, ஓ பெருமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோ இல்லோடு புணர்தல், கோயில் அப்படின்னு எப்படி வரும்? இல்லோடு கிளப்பின் இயற்கையாகும். கோ என்னும் ஓகார ஈற்று மொழியினை இல் என்னும் வருமொழியோடு சேர்த்து கூறின் ஓகாரம் வராது, இயல்பாக வந்துடும். கோ கூட்டல் இல் கோயில் அப்படின்னு சொல்லி இயல்பாக வந்துடும். அடுத்து கோ ஒன் சாரியை பெற்று புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ உருபியல் நிலையும் மொழியும் மாறுளவே ஆவையின் வல்லெழுத்து இயற்கையாகும். கோ என்பது உருபு புணர்ச்சி இயல்பில் நிலை பெறும் மொழியாய் நிற்றலும் உண்டு. அவ்வாறு நிற்கும் கால் வல்லெழுத்து இயல்பாய் முடியும். கோ ஒன் கை, கோ ஒன் செவி, கோ ஒன் தலை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து ஔகார ஈற்று பெயர் இரு வழியிலும் புணர்தல், அல்வழியிலே வேற்றுமையை எவ்வாறு புணர்தல் அப்படின்னு கே புணரும் கேட்குறப்போ ஔகார இறுதி பெயர்நிலை முன்னர் அல்வழியானும் வேற்றுமை கண்ணும் வல்லெழுத்து மிகுதல் வரைநிலை இன்றே அவ்விரு ஈற்றும் உகரம் வருதல் செவ்விதி என்ப சிறந்திசினோரே. அல்வழி வேற்றுமை என்னும் இரு வழியிலும் ஔகார ஈற்று பெயர் முன்னர் வரும் வல்லினம் மிக்கு முடியும். அவ்விடங்களில் உகரச்சாரியை வருதல் ரொம்ப செவ்விதி சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க புலவர்கள்.
கவ்வு கடிது, கவ்வு சிறிது, கவ்வு தீது, கவ்வு பெரிது அப்படின்னு சொல்லி வரலாம். அதே மாதிரி கவ்வு கடுமை, அவுகாரம் வரப்போ கவ்வு கடுமை, கவ்வு சிறுமை, கவ்வு தீமை. இங்கே வந்து வல்லெழுத்தும் உகரமும் பெற்று முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.